உங்கள் பெயர், ராசி, கோத்திரம் இதையெல்லாம் சொல்லி நீங்க பதிவிட்டுக் கொள்ளலாம். அதற்கான பிரசாதமும் உங்களுக்காக அனுப்பி வைக்கப்படும் அப்படிங்கிறதையும் அந்த முனீஸ்வர அண்ணா சாஸ்திரிகள் அண்ணா தரப்புல சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஹோமம், இந்த மாதிரியான ஹோமங்களை நம்ம நடத்துறது அப்படிங்கிறதுக்கு நிறைய பொருட்செலவு அல்லது ஆட்கள் செலவு. அந்த நம்ம ஒரு ஒரு வீட்டில் இருக்கிற ஒரு ஆறு பேரோ ஐந்து பேரோ நாலு பேரோ சேர்ந்து வேலை செய்தாலும் கூட ஐயோ இதை விட்டுட்டோமே அதை விட்டுட்டோமே அப்படின்னு இருக்கிற ஒரு விஷயம் இது. ஆஹ் தவிர இந்த மாதிரியான ஹோமங்கள் செய்வதற்கு உண்டான செலவுகளும் அதிகம். அது தவிர தனி ஒருவராக இப்படியான ஹோமங்கள் செய்வதை விட கூட்டாக, கூட்டு முயற்சியாக, கூட்டு பிரார்த்தனையாக செய்பவை தான் இன்னும் ஒரு சாநித்தியம் மிக்கவை, இன்னும் பலம் தருபவை அப்படிங்கிறது தான் இங்கே சொல்லப்படுகிற ஒரு விஷயம். அதனால திரு முனீஸ்வர சாஸ்திரிகள் அண்ணா சென்னை வேளச்சேரி பகுதியில.